வவுனியா பல்கலைக்கழக பெண்கள் விடுதிக்குள் உள்ளாடையுடன் நுழைந்த நபர், அதிர்ச்சியில் தாய் மரணம், வெளிவந்த பரபரப்பு தகவல்கள். விமானத்தில் இருந்து திடீரென்று வந்த புகை, அச்சத்தில் உறைந்த பயணிகள், விமான நிலையத்தில் கடும் பரபரப்பு. இறக்குமதி செய்யப்பட்ட 112 வாகனங்கள் பறிமுதல், கோடீஸ்வரர்களுக்கு ஆப்படித்த ஸ்ரீலங்கா அரசாங்கம். ஈரானுக்கு நன்றி தெரிவித்த ரணில், நண்பர்களான இரு நாட்டு ஜனாதிபதிகள். தமிழ் எம்பிக்களுக்கும் நிதி ஒதுக்கீடு, கோடிக்கணக்கில் கொடுக்கும் இலங்கை அரசு, ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு தெரியுமா? mahinda தொடர்பான தகவல்களை மறைக்கும் ஸ்ரீலங்கா விமானப்படை, ரகசியமான ரணில் சென்றது எங்கே? கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைகள் தொடர்பில் விசேட அறிவிப்பு, விதிகளை மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை. ஸ்ரீலங்காவில் நீதிபதி ஒருவர் செய்த கேவலச் செயல், கைதான நீதிபதிக்கு விளக்கமறியல். வவுனியா பல்கலைக்கழக பெண்கள் விடுதியில் நபரொருவர் உள்ளாடையுடன் நுழைந்த சம்பவம் மாணவிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பம்பைமடுவில் அமைந்துள்ள வவுனியா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் இரவு வேளை மர்ம நபர் ஒருவர் உள்ளாடையுடன் உள்நுழைந்துள்ளார். இதனால் அங்கிருந்த மாணவி ஒருவர் அச்சமடைந்த நிலையில் கூக்குரலிட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த நபர் தப்பியோடியுள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவி தாயாருக்கு தொலைபேசி ஊடாக இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்கனவே இருதய நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த மாணவியின் தாயார் இந்த சம்பவத்தில் மனமுடைந்து நோயின் காரணமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தால் மாணவிகள் விடுதியிலிருந்து முற்றிலும் வெளியேறியுள்ளமையுடன் இந்த அநீதிக்கு எதிரான நீதியினை கோரியுள்ளமையுடன் பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் ஏன் உள்ளார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளனர். இதே நேரம் உள்ளாடையுடன் உள்நுழைந்த நபர் தொடர்பில் கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். 700 கோடி மதிப்பிலான 112 வாகனங்கள் மோசடி மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்கள் பல்வேறு சட்டவிரோத முறைகளூடாக இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறான வாகனங்களை தற்சமயம் பயன்படுத்துவோரிடமிருந்து பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் வெற்றிக்காக iran வழங்கிய தொழில்நுட்ப ஆதரவுக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஈரானின் உதவியின்றி இலங்கையினால் உமா ஓயாவில் இருந்து கிரிந்தி ஓயாவுக்கு நீரை கொண்டு செல்ல முடியாது என கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட திறப்பு விழா நிகழ்வின் போது தெரிவித்தார். உலகளாவியில் தெற்கு நாடுகள் தமது அடையாளத்தையும் சுதந்திரத்தையும் நிலைநாட்ட விரும்புவதை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி, அதற்காக உலகளாவிய தெற்கு நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
அரச தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தவிர வடக்கு கிழக்கில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் கீழ் இவ்வருடம் 5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 2021 முதல் 2023 வரையான 3 வருட காலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வருடாந்த ஒதுக்கீடுகள் வழங்கப்படாத நிலையில் இந்த அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராஜபுத்திரன் சாணக்கியன், கோவிந்தன் கருணாகரன், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், வினோ நோகராதலிங்கம், சார்ல்ஸ் நிர்மலநாதன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோரால் சமர்ப்பிக்கப்பட்ட திட்டங்களுக்காக ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் தலா 5 கோடி ரூபாய் நிதி ஜனாதிபதி செயலகத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் Rajavarothayam Sampanthan, M.A. Sumanthiran, C.V. Vigneswaran, Selvarasa Gajendran, Gajendrakumar Ponnambalam, Thavarasa Kalaiyarasan ஆகியோர் காலம் தாழ்த்தி தமது முன்மொழிவுகளை அனுப்பி வைத்ததால் அவர்களுக்கான ஒதுக்கீடுகளை அனுமதிப்பதிலும் காலதாமதம் ஏற்படுவதாக ஜனாதிபதி செயலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் உள்நாட்டு விமான பயணங்கள் தொடர்பான தகவல்களை இலங்கை விமானப்படை தகவல் ஆணைக்குழுவின் உத்தரவை மீறி கூட வழங்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இது தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் இந்நாட்டு குடிமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமையை மீறிய செயல் என தெரிவிக்கப்படுகிறது. தகவல் ஆணையம் விமானப்படை கொமாண்டிங் அதிகாரி குரூப் கேப்டன் MJ சந்திரேஸ்கருக்கு இது தொடர்பான தகவலை அளிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் mahinda ராஜபக்ஷ எத்தனை தடவைகள் உள்நாட்டு விமான சேவைகளுக்கு விமானப்படையின் விமானங்களை பயன்படுத்தினார் என்பதும் அதற்கான செலவுகள் குறித்த தகவல்களை மார்ச் மாதம் 27ஆம் தேதிக்கு முன்னர் வழங்குமாறும் பிரஜை ஒருவர் கோரியுள்ளார். காப்போது சாதாரண தர பரீட்சைகளை இலக்காக கொண்ட மேலதிக வகுப்புகள், விசேட கருத்தரங்குகள் மற்றும் செயலமர்வுகள் என்பன எதிர்வரும் 30ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி முதல் இடைநிறுத்தப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மே மாதம் 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை சாதாரண தர பரீட்சைகள் இடம்பெறவுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி குறித்த விதிகளை மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதே நேரம் உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் மே மாத இறுதியில் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விவாகரத்து சான்றிதழ் ஒன்றை வழங்குவதற்காக 5000 ரூபாவை லஞ்சமாக கோரிய புத்தளம் காதி நீதிபதிக்கு புத்தளம் நீதிமன்ற நீதிவான் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் குறித்த காதி நீதிபதி முகமது என்பவரை அணுகி விவாகரத்து சான்றிதழ் ஒன்றை பெறுவதற்காக 5000 ரூபாவை அவர் லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் மாறுவேடத்தில் சென்ற லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான காதி நீதிபதி அன்று இரவு புத்தளம் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி வரையில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் குறித்த காதி நீதிபதி தொடர்பிலான விமர்சனங்கள் மற்றும் அவரின் முறையற்ற செயற்பாடுகள் ஊடகங்களில் வெளியாகியிருந்ததுடன் இந்த விடயம் தொடர்பில் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமுக்கு தொடர்ச்சியான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. இதற்கமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் மற்றும் நீதி அமைச்சருக்கும் நீதிச்சபை ஆணைக்குழுவிற்கும் இந்த விவகாரம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டது. ஜப்பானில் 200 பயணிகளுடன் பறப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த விமானம் ஒன்றிலிருந்து திடீரென்று புகை வந்ததால் பயணிகள் அச்சமடைந்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஜப்பான் நாட்டின் ஆல் நிப்போன் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான பயணிகள் விமானம் இன்று சுமார் 200 பயணிகளுடன் ஷின் சிதோத் விமான நிலையத்திற்கு வந்தது. விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் இறக்கை பகுதியிலிருந்து புகை வெளியேறியது. இதனால் பயணிகளிடையே பீதியும் பயமும் ஏற்பட்டது. பயணிகள் அவசர அவசரமாக கீழே இறங்கினர். இருப்பினும் பயணிகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் ஜப்பான் பொது ஒளிபரப்பு நிறுவனமான NHK செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கிய பின் இறக்கை பகுதியிலிருந்து புகை வந்ததாகவும் இன்ஜினை நிறுத்தம் செய்ததும் புகை வந்தது நின்றுவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பல்கலைக்கழக பெண்கள் விடுதிக்குள் உள்ளாடையுடன் நுழைந்த நபர் அதிர்ச்சியில் தாய் மரணம், வெளிவந்த பரபரப்பு தகவல்கள். விமானத்தில் இருந்து திடீரென்று வந்த புகை, அச்சத்தில் உறைந்த பயணிகள், விமான நிலையத்தில் கடும் பரபரப்பு. இறக்குமதி செய்யப்பட்ட 112 வாகனங்கள் பறிமுதல், கோடீஸ்வரர்களுக்கு ஆப்படித்த ஸ்ரீலங்கா அரசாங்கம். ஈரானுக்கு நன்றி தெரிவித்த ரணில், நண்பர்களான இரு நாட்டு ஜனாதிபதிகள். தமிழ் எம்பிக்களுக்கும் நிதி ஒதுக்கீடு கோடிக்கணக்கில் கொடுக்கும் இலங்கை அரசு, ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு தெரியுமா? mahinda தொடர்பான தகவல்களை மறைக்கும் ஸ்ரீலங்கா விமானப்படை, ரகசியமான ரணில் சென்றது எங்கே? கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைகள் தொடர்பில் விசேட அறிவிப்பு, விதிகளை மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை. ஸ்ரீலங்காவில் நீதிபதி ஒருவர் செய்த கேவலச் செயல், கைதான நீதிபதிக்கு விளக்கமறியல்.